எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Mahindra 575DI பூமி புத்துறாங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். இந்த Mahindra 575DI tractor பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Mahindra 575DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2018 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு நியூ டயருங்க. உங்களுக்கு ஃபுல் பட்டன் இருக்குது. பேக் டயர் ஒரு 10 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு run condition, engine, ground, gear box எல்லாமே தெளிவாக இருக்குங்க. எந்த ஒரு சவுண்டும் எதுவும் இல்லை. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. புக்கு கண்டிஷனில் இருக்கும். புக்கு உங்களுக்கு டேக்ஸி, இன்சூரன்ஸு எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. மேல் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக நாங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. Mahindra 575DI power steering வேணுங்கிறாங்க. நம்ம சேனலில் இதுமாதிரி ஒரு 4 டிராக்டர் சேல்ஸு போட்டிருக்குங்க. 2018, 2016 மற்றும் 575 XP plus 2021. அந்த வீடியோவும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா போய்ட்டு நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் பார்த்துக்கங்க. இல்லைனா ப்ளே லிஸ்ட்டில் போய்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிராக்டரோட வீடியோஸு டீட்டெயில்ஸ் இருக்கும். எந்த டிராக்டர் வேணுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த 575 2018க்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,50,000 சொல்கிறாங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கண்டுபிடிச்சு நேரில் போய்ட்டு புக்கை செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம்.